ரெண்டு முறை சேர்ந்து படம் பண்ணி Hit கொடுத்து மூணாவது டைம் கொலாபரேட் பண்ணி படம் பண்ணும்போது ஃப்ளாப் கொடுத்த ஹீரோ டைரக்டர் Combos பற்றி தான் அந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்கிறது டைரக்டர் கேவி ஆனந்த் அண்ட் சூர்யா காம்போ. இவங்க காம்போவில் வந்து மொதல் படமே ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் Hit, அந்த படம் தான் அயன். அதுக்கப்புறம் பண்ண மாற்றான் படமும் Hit ஆச்சு. அதுக்கப்புறம் காப்பான் படத்தில் வந்து இந்த காம்போ வந்து ஒன்று சேர்ந்தாங்க. பட் அந்த படம் வந்து சுமாரான படமாக போய் முடிஞ்சிச்சு. இந்த லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிறது director Hari and Chiyaan Vikram combo. இந்த காம்போவில் வந்து மொதல் படமான சாமி படம் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் Hit. அதுக்கப்புறம் வந்து அருள் படம் அதை விட Hit. அதுக்கப்புறம் சாமி ஸ்கொயர் படத்தில் வந்து ஒன்றா சேர்ந்தாங்க இந்த காம்போ. பட் அந்த படம் வந்து ஒரு அட்டர் ஃபிளாப் படமாக அமைஞ்சிடுச்சு. இந்த லிஸ்ட் ரெண்டாவதாக இருக்கிறது director Siva and Ajith Kumar combo. இந்த காம்போவில் வந்து மொதல் படமான வீரம் படம் வந்து Hit. அதுக்கப்புறம் வந்து வேதாளம் படம் வந்து அதை விட ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் விவேகம் படத்தில் அதை விட பெருசாக ஒன்று பண்ணணும்னு சொல்லி பண்ணாங்க. பட் மிக்ஸ்டு ரிவ்யூஸில் போய் முடிஞ்சிச்சு. ஃபைனலாக இந்த லிஸ்ட் ஒன்னாதான் இருக்குது director K S Ravikumar and super star Rajinikanth combo. இந்த காம்போவில் வந்து மொதல் படமான படையப்பா படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் Hit. அதுக்கப்புறம் வந்து முத்து படம் அதை விட Hit. அதுக்கப்புறம் லிங்கா படத்தில் வந்து ஒன்று சேர்ந்தாங்க. பட் அந்த படம் வந்து ஒரு ஃப்ளாப் படமாக அமைஞ்சிருச்சு.